நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டுமல்ல, டெல்டா மாவட்டம் எல்லா பகுதியிலுமே குறுவை சிறப்பாக அறுவடை செய்து நெல்லை கொள்முதல் பண்ணாம அங்கங்க தேங்கி கிடக்கு. அறுவடை செய்த நெல்மணம் முழுகி கிடக்கு. எல்லா பகுதியிலுமே அந்த நிலைமை தான் நீடிக்குது. 15 நாளாவது கொண்டு வந்து வச்சு நெல் எடுக்காம இருக்காங்க. நெல் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. வச்ச நெல்லை வெளியில கொண்டு செல்ல போது லாரி இல்லைங்கிறாங்க. எங்க பார்த்தாலும் லாரி பற்றாக்குறை, சரக்கு சாக்கு பற்றாக்குறை, சாக்கு கேட்டா கல்கத்தாலன்னு வருதுங்கிறாங்க. தவறான தகவலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அரசு அதிகாரிகள் தவறான தகவலை முதலமைச்சருக்கு சொல்றாரு, முதலமைச்சர் அவப்பேர் எடுத்துறாரு எங்களுடைய குற்றச்சாட்டு. இப்ப திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் இன்னைக்கு அமைச்சர் வந்தாரு, நாகப்பட்டினம் அமைச்சர் வரதா சொல்றாங்க, எதிர்கட்சி தலைவர் வரதா சொல்றாங்க. அவர்கள் வந்து பார்வையிட வந்ததுமே, வர்றதாக தகவல் வந்ததுமே எங்க பார்த்தாலும் பாருங்க லாரியை வச்சு எல்லா டிபிசிலையும் நெல்லை கொள்முதல் பண்ணி அப்புறப்படுத்த முயற்சிக்கிறாங்க. அப்ப விவசாயிகளை வந்து அதிகாரிகள் பார்க்க வந்தாதான் விவசாய நெல்லை கொள்முதல் பண்ணீங்களா? 15 நாளா இங்க சாப்பாடு தண்ணி இல்லாம படுத்து கிடக்குறான், காய வைக்க முடியாம நினைக்கிறான், முளைச்சு கிடக்குறான். நீங்க அலட்சியப்படுத்துறீங்க. எங்களுடைய நோக்கம் முறை எங்களுடைய நெல்லை கொள்முதல் பண்ணணும், தங்கு தடை இல்லாம கொள்முதல் பண்ணணும். கொள்முதல் பண்ண நெல்லை உணவுக்காக கொண்டு போறப்ப நல்ல நெல்லா கொண்டு போகணும். இங்க அதுவும் ஈரமாயிடும். லாரிகள் பற்றாக்குறைங்கிறாங்க. விவசாயிகள் எங்களிடமே கிட்டத்தட்ட டிராக்டர் நிறைய இருக்கு, இதை பயன்படுத்தியாவது கொண்டு போகலாம். தமிழக அரசு அலட்சியம் இல்லாமல், அதிகாரிகள் அலட்சியம் இல்லாமல் அங்கங்கே தேங்கி இருக்கக்கூடிய நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்யணும். குறிப்பா ஈரப்பதம் பார்க்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப ஈரப்பதம் அதிகமாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் உடனடியாக அவசர காலத்துல நெல்லை கொள்முதல் செய்யணும், எந்தவித கட்டுப்பாடும் விதிக்கக்கூடாதுன்னு கோரிக்கை வைக்கிறேன். என்னோட பேர் எஸ்.ஆர் தமிழ்செல்வன், தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம், நாகப்பட்டினம்.
கீழே போட்டு விடுங்க. அடுத்த வண்டி வருது, அதில் ஏற்றிக்கலாம். பார்த்து இது பண்ணி விடுங்க. ஜோலி ஆகிட போகுது.
அப்ப நிறைய முன்னாடி பார்த்துட்டு கேட்பேன்.
லைவா லைவா எப்படி?
இங்கே தான் வண்டி வராதுன்னு போயிட்டு தானே கொடுத்துட்ருக்கீங்க. இது எப்படிண்ணா அது?
இது உங்க மூட்டை இல்ல அது? எல்லாம் வரும் இன்னைக்கு.
பெரியவங்க தானே.
பெரிய எனக்கு தூக்கி வாரி போட்டு.
அவங்களும் ஒரு முதலமைச்சர், அவங்களும் ஒரு முதலமைச்சராக இருந்தவங்க தானே.
இதெல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் வராங்களோ?
ஒரே ஒரு முதலமைச்சராக.
இது எதுக்கு தலைவர் வர்றது?
ஆளுங்கட்சியில் அமைச்சர் சக்கரபாணி வந்தாருன்னா எங்களுக்கு அவர் ஒரு
தகவல் இருக்கா? இப்ப நீ பள்ளிக்கூடம் மாதிரி இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்துலயும் நம்ம மாவட்டத்தில் ஆளுங்கட்சி.